Hi, welcome to Thavesh Kitchens. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான். இது வந்து நைலான் ஜவ்வரிசியில் வந்து ஒரு ஸ்வீட் செஞ்சு செய்ய போகிறேன். இது வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நம்ம செய்யறதுக்கு ஒரு அஞ்சே நிமிஷம் தான் போதும், நம்ம ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டுடலாம். உண்மையிலேயே சூப்பரான டேஸ்ட்டு தான் சொல்லுவேன் நான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நைலான் ஜவ்வரிசி வந்து நார்மல் ஜவ்வரிசி கிடையாது, மாவு ஜவ்வரிசி கிடையாது, நைலான் ஜவ்வரிசி இது. இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். ஸோ இதை நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல்லாக வந்து நம்ம முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இது வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். மூணு மணி நேரம் கழித்து நம்ம வந்து இது குக் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி நம்மளுக்கு மூணு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பேன், அகலமான பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடாகட்டும். இதில் வந்து நான் முந்திரி, பாதாம், திராட்சை இதில் வந்து நம்ம போட்டு வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே பேனில் இதே நெய் இருக்கட்டும். இதில் வந்து நம்ம ஊற வச்ச நைலான் ஜவ்வரிசியில் போட்டுடலாம். நல்லா வந்து கலரி விடுங்க. இது வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும். இப்போ அடுப்பு ஃபுல்லாக வச்சுக்கோங்க.
நல்லாவே வெந்திருக்கு. இது சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்கிறோம்ல, ஸோ அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது கூட வந்து நான் ஒரு கப்பு நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம பாதி கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து வேணால் கூட்ட குறைச்சல் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சர்க்கரை போட்டால் கொஞ்சம் வந்து இலகுன மாதிரி தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். சர்க்கரை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். சர்க்கரை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் நல்லா சூப்பராக தக தகன்னு மின்னுது. ஒரு கண்ணாடி பதம் மாதிரி நல்லா தக தகன்னு மின்னுது பாருங்கள். சூப்பராகவே இருக்குது பார்க்க. இப்போ இது கூட வந்து நான் தேங்காய் பால் ஊற்றுறேன். ஸோ தேங்காய் பால் ஊற்றுனோன்னா எதுக்கு நம்ம டேஸ்ட் நல்லா சூப்பராக கொடுக்கும். ஸோ கொஞ்சம் திக்காக எடுத்து ஃபஸ்ட்டு பாலே வந்து நல்லா பிழிஞ்சு ஃபஸ்ட்டு பாலே எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் ஊற்றுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா திக்காகணும். நல்லா ஃபஸ்ட்டு பாலில் வந்து கெடுக்கணும்னா அது வந்து நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும். தண்ணிலாம் ரொம்ப ஊற்றாமல் ஃபஸ்ட்டு பாலை திக்காக எடுத்து ஊற்றுங்க. அதனால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தண்ணியானால் நம்ம தண்ணியை இலகுன மாதிரி போயிடும். கூட நம்ம வந்து முந்திரி வறுத்து வச்சோம்ல அதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நட்ஸ்லாம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், வாசனைக்காக ஒரு சிட்டிக்கு அளவுக்கு வந்து நம்ம ஃபுட் கலர் சேர்த்து சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட என்ன கலர் இருந்தாலும் அந்த கலர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கலர் போட்டுறாதீங்க, லைட்டாக இருந்தால் அதில் பார்க்கவும் அழகாக இருக்கும், நம்ம சாப்பிடவும் தோணும். ரொம்ப டார்க்காக போட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு சாப்பிட தோணாது. ஸோ ரொம்ப மூஞ்சால் அடித்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் அந்த கலர் லைட்டாக போட சொல்கிறேன் உங்களுக்கு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். நல்லா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா வந்து நம்ம திருப்பி திருப்பி போடும்போது நல்லா கலரி விட்டும்போது நல்லா உருண்டை திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். நம்ம நைலான் ஜவ்வரிசியில் ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.